டேவிட் எனும் பைபிள் நாயகனை பற்றி கேள்விப்பட்டிருக்கிறீர்களா? பைபிளில் கோலியாத் எனும் பெரிய பலவானை கவனும் கல்லும் கொண்டு தோற்கடித்து மக்கள் கூட்டத்தை காக்கும் இளைய சிறுவன் அவன். கலைகளுக்கு புகழ்பெற்ற புளோரன்ஸ் நகரத்தில் வெவ்வேறு பைபிள் கதாபாத்திரங்களை டெரகோட்டாவில் வடித்து முடித்திருந்தார்கள். டேவிட் சிலையை வடிக்கும் பொறுப்பை இரண்டு தேர்ந்த சிற்பிகள் கைக்கு கொடுத்தார்கள். அது முடிக்கப்படாமல் போய் இருபத்தி ஆறு வயதேயான மைக்கேல் ஆஞ்சலோவுக்கு அந்த பொறுப்பு வந்து சேர்ந்தது. மூன்று வருடத்திற்கும் குறைவான காலத்தில் மிக பிரம்மாண்டமான சிலையை அவர் உருவாக்கி முடித்தார். பெரும்பாலும் அமைதி ததும்பும் சொரூபமாக இருந்த டேவிட் சிலைகளில் இருந்து மாறுபட்டு எதையோ சாதிக்க அல்லது எதிர்கொள்கிற பார்வையோடு டேவிட் நிற்பதாக வடிவமைத்ததோடு அவன் புஜத்தில் கவன் இருக்குமாறு வடிவமைத்தார். அந்த சிலையே அவரின் மாஸ்டர் பீஸாக உலக வரலாற்றில் பதிவானது. அதன் பல்வேறு மாதிரிகள் உலகம் முழுக்க செய்யப்பட்டாலும் டேவிட் சிலை நிமிர்ந்து நிற்கிறது. இதை முதலில் புளோரன்ஸ் நகரத்து தேவாலயத்தில் வைக்க முயற்சித்து சாளரத்தின் உயரம் போதாமல் இடம் மாற்றி வைக்கப்படுகிற அளவிற்கு அந்த சிலை பிரம்மாண்டமாக இருந்தது. இந்த மாதிரி எண்ணற்ற சிலைகளை வடித்திருந்த மைக்கேல் ஆஞ்சலோவுக்கு ஒரு பெரிய சோதனை வந்தது. போப்பாண்டவர் அவரை அழைத்தார். சிஸ்டைன் தேவாலயத்தில் பைபிள் நிகழ்வுகளை ஓவியங்களாக மேற்கூரையில் தீட்டுகிற பொறுப்பை இவர் வசம் ஒப்படைத்தார். இளம் வயதில் ஓவியம் பயின்றதோடு சரி, அதை அதற்கு பின் கண்டுகொண்டதே இல்லை மைக்கேல் ஆஞ்சலோ. ஆனாலும் மகாகணம் பொருந்திய போப் சொல்லிவிட்டார். அவரின் கட்டளையை ஏற்றுக்கொண்டு வந்துவிட்டார். மேற்கூரையில் கண்ணை மிக அருகே வைத்துக்கொண்டு பல நாட்கள் தூக்கம் தொலைத்து பைபிளின் காட்சிகளை வரைந்து முடித்தார். அவரின் நிலைமை மிகவும் மோசமானது. எந்த அளவுக்கு என்றால், புத்தகங்களை கிட்டே வைத்தால் படிக்க முடியாமல் போய் ஒரு நான்கடி தள்ளி வைத்திருந்தால் மட்டுமே அதன் எழுத்துக்களை இவரால் படிக்க முடிந்தது. என்ன வரைந்திருக்கப் போகிறார் இவர் என ஏளனமாக பேசியவர்கள் பல பேர். ஓவியங்கள் திறக்கப்பட்டு மக்களின் காட்சிக்கு விடப்பட்டன. காலம் முழுக்க அவரின் போட்டியாளராக இருந்த அப்பொழுதைய தலை சிறந்த ஓவியரான ரஃபேல் ஓவியங்களை அன்று வந்து பார்த்தார். அப்படியே மைக்கேல் ஆஞ்சலோ முன் மண்டியிட்டு, இத்தனை சிறப்பான ஓவியங்களை என் வாழ்நாளில் நான் பார்த்ததே இல்லை மைக்கேல் ஆஞ்சலோ, கண்ணீர் கண்களில் கோர்த்து கொள்கிறது, தலை வணங்குகிறேன் என்றார். டேவிட் மற்றும் சிஸ்டைன் மேற்கூரை ஓவியங்களை தன் இணையற்ற உழைப்பால் உருவாக்கியவர் மைக்கேல் ஆஞ்சலோ.